Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் பாலா. இன்னைக்கான வீடியோ நாம இந்த சக்கரத்தை வச்சு தான் பண்ண போகிறோம். சக்கரத்தை வச்சு நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் மாசான எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணியிருக்கோம். எல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்னைக்கான வீடியோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே டைமில் யூனிக்காகவும் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்கலாம், நம்ம மூணு சக்கரம் எடுத்துருக்கோம். இந்த மூணு சக்கரத்தையும் நம்ம ஒன்றா ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
As I wake up every morning, I wish the day would end, because a day without you in my life, I don't know how to mend.
friends, நீங்கள் இப்போ பார்க்கலாம், நம்ம சக்கரத்தை பற்ற வைக்க போகிறோம்.
And I was like, eh, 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 oh, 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 oh.
night time choose பண்ணியிருக்கோம், ஏன்னா night time தான் தரச்சக்கரம் சுற்றுறது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
You were like, eh, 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 no, oh, no, oh.
வாங்க பற்ற வைக்கலாம்.
I was like, eh, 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 oh, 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 oh. You were like, eh, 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 no, oh, no, oh. Come on, let's rewind till I smile. That look upon your face. My heart is empty and unguided. A blind leading chase. I thought I had a plan, a plan with you and me. Was the villain of my own dream, breaking me down to my knees.
நீங்களே பார்த்தீங்க, நம்ம தரச்சக்கரம் சுற்றுறதுக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருந்துச்சுட்டு. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேறு ஏதாவது வீடியோ பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பர் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.